கீரணிப்பட்டியில் விஜயரகுநாத சேதுபதி மன்னர் கால செப்பேடு கண்டறிந்து ஆய்வு செய்யப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் கீரணிப்பட்டியில் விஜய ரகுநாத சேதுபதி மன்னர் கால செப்பேடு கண்டறிந்து ஆய்வு செய்யப்பட்டது. கீரணிப்பட்டி ஸ்ரீ சூலாட்டு காளி கோவில் வீட்டு பங்காளிகள் வசம் ஒரு செப்பேடு உள்ளதாக வந்த தகவலை அடுத்து காரைக்குடி அழகப்பா அரசு கலைக்கல்லூரியின் உதவி பேராசிரியர் முனைவர் வேலாயுதராஜா மற்றும் புதுக்கோட்டை தொல்லியல் கழகத் தலைவர் கரு ராஜேந்திரன் ஆகியோர் ஆய்வு செய்தனர். அச்செப்பேட்டை ஆய்வு செய்த அவர்கள் தெரிவித்ததாவது:
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் கீரணிப்பட்டி ஸ்ரீ சூலாட்டுக்காளி கோயில் வீட்டு பங்காளிகள் வசம் ஒரு பழமையான செப்பேடு இரு இருப்பதாக கேள்விப்பட்டு அங்கு சென்று ஆய்வு செய்தோம். அந்த செப்பேடு சேதுபதி மன்னர் காலத்தைச் சேர்ந்தது. அதாவது அதில் உள்ள செய்தி என்னவென்றால், கல்வாசல் நாட்டு குலசேகரபுரம் இளையாத்தங்குடிக்கு கிழக்கே இருந்து வந்த மூணு வகை கருமார் படை, அதாவது செட்டன் பிச்சன், செட்டன் கருப்பன், செட்டன் முத்தன் என்ற மூணு வகை கருமார் படையும் ஆடு மாடு குதிரை வலசையோடு ஆமணிக்குளம், அதாவது ஆவினிப்பட்டியில வந்து அவங்க தங்கியிருந்தாங்க. அப்போ அவர்களை சந்தித்த நகரத்தாரிடம் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, வந்து தஞ்சாவூர் பாளையப்பட்டு அரண்மனையில் ஏற்பட்ட சண்டையால நாங்க புறப்பட்டு பிழைப்பு தேடி வந்தோம் அப்படின்னு சொன்னப்போ, நீங்கள் வந்து இங்கே தங்கிருங்க, உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நாங்கள் தர்றோம் அப்படின்னு சொல்லி ஏழு நகரத்தார் அவங்க கிட்ட சொன்னப்போ, எங்களுக்கு தனி ஊரும் மண்ணும் மனையும் காணியாட்சியும் கொடுத்தா நாங்கள் இங்கே இருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்ல, அதற்கு ஒத்துக்கொண்ட இந்த ஏழு நகரமும் எங்களுடைய நன்மைக்கு ஒரு வனம் தீமைக்கு ஒரு வனம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நாங்கள் காணியாட்சி தர்றோம்னு சொல்லி பேசி இந்த ஏழு நகரத்தாரும் இந்த மூணு வகை கருமாறு படையும் திருமயம் கோட்டைக்கு போறாங்க. அங்க திருமயம் கோட்டைக்கு அடிமதில் போடுகிற போது அங்க இருந்த விஜய ரகுநாத சேதுபதி மன்னரை சந்திச்சு அவர்கிட்ட போய் சொல்ல, ஸோ அவருடைய உத்தரவுப்படி இந்த மூணு வகை கருமார் படைக்கும் அவர்கள் ஏழு நகரத்தார் நிலக்காணி கொடுத்த செய்தி இந்த செப்பேடு சொல்லுது. அதன்படி அவர்கள் அந்த இளையாத்தங்குடிக்கு கிழக்கு உள்ள பகுதியும், புள்ளமங்கலத்துக்கு மேற்கையும், பிராமதி கண்மாய்க்கு வடக்கு எல்லையாகவும், செட்டியூரணிக்கு தெற்கு எல்லையாகவும் அவர்கள் வகுத்து அவர்கள் அந்த நிலக்காணியும் கோயில் குளம் அம்பலம் உம்பளம் கொடுத்த செய்தியை வந்து இந்த செப்பேடு கூறுகிறது. இந்த செப்பேடுல உள்ள சாலிவாகன ஆண்டும் தமிழ் ஆண்டும் பொருந்தி வரவில்லை. இதில் இருக்கக்கூடிய தமிழ் ஆண்டு ஸ்ரீமுக ஆண்டு என்று குறிப்பிடப்பட்டிருப்பது கிழவன் சேதுபதி காலத்தை, அதாவது கிபி ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டை சேர்ந்ததா இருக்கு. ஆனாலும் இந்த செப்பேட்டில் குறிப்பிடப்பட்ட விசய ரகுநாத சேதுபதி என்ற பெயர் வந்து கிழவன் சேதுபதிக்கு வராது. அவர் ரகுநாத சேதுபதி என்ற பெயர் தான் அவருடைய இயற்பெயர் என்ற காரணத்தினால கிழவன் சேதுபதிக்கு அடுத்து, அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த இருபத்தி ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரை ஆட்சி செய்த விஜயரகுநாத சேதுபதி பேரு இதுல குறிப்பிடப்பட்டிருக்கால. ஸோ அவருடைய காலம்தான் இந்த செப்பேட்டோட காலம் அப்படின்றத நம்ம உறுதிப்படுத்த முடியுது. இன்னும் சொல்லணும்னா இதுல குறிப்பிடப்பட்டிருக்க கல்வாசல் நாடுங்கிறது இப்ப இருக்கக்கூடிய இளையாத்தங்குடி, இரணியூர், விராமதி, இந்த பிள்ளமங்கலம் இந்த ஊர்களை குறிக்கக்கூடிய இதா வந்துட்டு இந்த ஊரோட பேர் இருக்கு. இந்த செப்பேட்ல குறிப்பிட்ட மாதிரி இந்த செப்பேடை வச்சிருக்கவங்களுடைய குடும்பத்திலையும் இன்றைக்கும் அந்த செட்டன், பிச்சன், கருப்பன், முத்தன் அப்படின்ற பேர் இருக்குது குறிப்பிடத்தக்கது. இந்த செப்பேட்டோட முக்கியமான ஒரு வரலாற்று அம்சம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த செப்பேடு வந்து அதுல சொன்ன மாதிரியே வந்து திருமயம் கோட்டைக்கு அடிமதில் போடப்பட்ட ஒரு வரலாற்று செய்தியை வந்து இந்த செப்பேடு விளக்குறது மிகச்சிறப்பு வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. அதே மாதிரி இந்த செப்பேட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த விஜயரகுநாத சேதுபதி மன்னர் வந்து ஸோ அவருடைய ஆட்சி காலத்துல நிறைய கோட்டைகள் வந்து கட்டியிருக்காரு. குறிப்பா சொல்லணும்னா கமுதியில இருக்கக்கூடிய வட்ட வடிவிலான கோட்டை, செங்கமடையில இருக்கக்கூடிய கோட்டை, பாம்பன் கோட்டை, அது போன்ற பல கோட்டைகள் கட்டினதால கண்டிப்பா இந்த திருமயம் கோட்டையுமே அவருடைய காலத்துலதான் எழுப்பப்பட்டிருக்க வேண்டும் அல்லது புதுப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு செய்தியை இந்த செப்பேடு நமக்கு உணர்த்துது. அதே மாதிரி இந்த இளையாத்தங்குடிக்கு குலசேகரபுரம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கக்கூடிய விஷயம் இந்த செப்பேட்டில் குறிப்பிடப்படுது. அதாவது குலசேகரபுரம் இளையாத்தங்குடி என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இதே செய்தி வந்து கல்வெட்டுகளையும் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா ராங்கியம்ல இருக்கக்கூடிய சிவன் கோயில்ல உள்ள கல்வெட்டுலையுமே இந்த குலசேகரபுரத்து இளையாத்தங்குடி அப்படின்னு தான் அழைக்கப்படுது. ஆகையால அந்த பாண்டிய மன்னன் குலசேகர பாண்டியனுடைய பெயரை சூட்டி இருக்கக்கூடிய குலசேகரபுரம் என்பது இந்த இளையாத்தங்குடிய தொன்மையான பெயரா இருக்கு. அந்த பேர் குலசேகரபுரம் இளையாற்றங்குடின்னு இந்த செப்பேட்ல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு.